സബ്രകമ്പ മാണത്തിലും അടൻ കളത്തു കാലിമു മാവട്ടങ്ങളിലും അടിക്കറി മഴ പെയ്യക്കൂടും വടമീർ മാഗാണത്തിലും അത്തുടൻ ഗംബഹ കണ്ടി കണ്ടിമു നുവിയ മാവട്ടങ്ങളിലും ഇടക്കിടയേ മഴ പെയ്യൂടും കിഴക്ക് മറ്റു മൂവ മാഗണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിൽ மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் அத்துடன் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் மணித்தியாரத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொழும்பு தொடக்கம் காரி ஊடாக ஹம்மாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் மாத்தரை தொடக்கம் அம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான அத்துடன் காங்கேசந்துறை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்